நல்லடியார்களே, கண்ணியமான சங்கையான மகாத்மியமிக்க ரமதானுடைய மாதத்தை கடந்து அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா அவனுடைய அடியார்களுக்கு ஒரு இன்பகரமாக தரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஈதினுடைய நாளாக இருக்கின்றது. பொதுவாக ரமலானுடைய மாதம் என்பது பல கஷ்டங்களையும் சுமந்து பல துன்பங்களையும் சுமந்து அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலாவினுடைய கட்டளை, நபி பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கட்டளை போன்ற விடயங்களுக்கு ஒரு அடியான் கட்டுப்பட்டு அவன் முப்பது நாட்களும் நோன்பு நோற்று, அதே போன்று அவனுடைய ஏனைய இதர வணக்க வழிபாடுகளில் அவன் ஈடுபட்டு தன்னுடைய தொழில் தன்னுடைய குடும்பம் அனைத்தையும் விட்டுவிட்டு அவன் அல்லாஹ்விடத்திலே மிகவும் நெருக்கமாகின்ற ஒரு மாதம் தான் அந்த ரமலானுடைய மாதம். அதனை கடந்துதான் இந்த ஈதினுடைய நாளிலே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா ஒரு இன்பகரமான ஒரு செயலாக இந்த நாளிலே நோன்பு நோற்பதை கூட ஹராமாக்கியிருக்கின்றான். நோன்பு நோக்காமல் உண்ணுங்கள் பருகுங்கள், அதே போன்று உறவினர்களோடு நீங்கள் சேர்ந்து அவர்களோடு அளவலாவி நீங்கள் பழகுங்கள், முசாபா செய்து கொள்ளுங்கள் போன்ற விடயங்களில் கவனம் செலுத்துமாறு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா எமக்கு பணித்திருக்கின்றான். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமான சங்கையான ஒரு மாதம் எம்மை விட்டு கடந்திருக்கின்றது. இந்த மாதத்தை நாம் எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்கின்றோம், இந்த மாதத்தை எந்த அளவுக்கு நாம் சரிவர நிறைவேற்றியிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த ரமலானுடைய மாதம் என்பது அது வெறுமனே ஒரு மௌனியாக செல்லக்கூடிய மாதம் கிடையாது. எம்மை விட்டு இன்று அதை பிரிந்து சென்றிருக்கின்றது என்று சொன்னால் அது ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா இடத்திலே செல்ல இருக்கின்றது. அந்த இடத்திலே சென்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலாவுக்கு முன்னால் அது ஒவ்வொரு நான் ஒவ்வொரு விடயங்களாக முன்வைக்கும். அதாவது நான் உன்னுடைய அடியானிடத்திலே சென்று அவன் என்னுடைய அடியான் என்னை இவ்வாறு கவனித்தான், என்னை இவ்வாறு உபசரித்தான் என்பதாக அல்லாஹ்விடத்திலே முறைப்பாடுகளை முன்வைக்கும். அதன் அடிப்படையில் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு இந்த ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்தினோம், எந்த அளவுக்கு நாம் நின்று வணங்கினோம் என்பதை எமது உள்ளங்களிலே நாம் கை வைத்து பார்த்தால் எமக்கு நன்றாக தெரியும். தான் தான் செய்த நன்மைகளை தான் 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 நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் நாளை மறுமையிலே யாரும் எமக்கு பிரயோசனம் அளிக்க முடியாது. எமது குடும்பங்கள், எமது செல்வங்கள், எமனுடைய பட்டம் பதவிகள் அனைத்தும் அந்த இடத்திலே வெறுமனே எம்மை கைவிட்டு விடும். ஆனால் நாம் செய்த அமலை தவிர அந்த அமல்தான் எமக்கு கபரிலும் நாளை மறுமையிலும் வெற்றி பெற்று தரக்கூடிய அம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ஏனென்று சொன்னால் இதனை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா அவனுடைய குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பிஷிமாலி வயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா. யாருடைய பட்டோலை அவருடைய இடது கரத்திலே கொடுக்கப்பட்டு விட்டதோ அவர் உடனே கூறுவார், வலம் அதிரிமா ஹிசாபியா, இவ்வாறு ஒரு விசாரணை எனக்கு இடம்பெறும் என்பதை நான் அறிந்திருக்கவில்லையே, உலகிலே பராமுகமாக இருந்து விட்டேனே என்பதாக கை செய்தப்படுவான். யா லைத்தஹா கானத்தில் காவியா, என்னை விட்டு கழிந்து சென்ற அந்த நாட்கள் வீணாக கழிந்து விட்டதே. அதே போன்று அலக்க அன்னி சுல்தானியா, என்னுடைய சொத்து செல்வங்கள், என்னுடைய பட்டம் பதவிகள் என்னை ஏமாற்றி விட்டது என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா அந்த இடத்திலே சொல்லி காட்டுகின்றான். அந்த அடியான் கதறுவான், கத்துவான். ஆனால் அந்த இடத்திலே தான் செய்த அமல்தான் அவனை காப்பாற்றும் என்கின்ற விடயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அதே போன்று நரகவாதிகளுடைய விடயத்தை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பார்கள், எங்களுக்கு கொஞ்சம் தண்ணீர் தாருங்களேன், உங்களுக்கு உங்களிடத்திலே தண்ணீர் இருக்கின்றது, கொஞ்சம் தண்ணீரை ஊற்றுங்களேன், எங்கள் மீது ஊற்றி இந்த நெருப்பை அணையுங்களேன் என்று கூறுவார்கள். அதே போன்று அவ் மிம்மா ரஸகக்குமுல்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரிஸ்க் அளித்த உங்களுடைய ரிஸ்கிலே இருந்து எங்களுக்கு கொஞ்சம் தாங்களேன் என்று சென்ற நேரத்திலே அந்த சொர்க்கவாசிகள் கூறுவார்கள், காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். அந்த இறை மறுப்பாளர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ்வையும் ரசூலையும் மறந்து மறுத்து வாழ்ந்த அந்த மனிதர்களின் மீது அந்த தண்ணீரும் அந்த உணவும் ஹராமாக்கப்பட்டுள்ளது என்பதாக கூறி மறுத்து விடுவார்கள். அன்பானவர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா அதற்கு பின்னால் சொல்லி காட்டுகின்றான், அல்லதீன தகது தீனஹும் லஹுவ வலஇபா. தீனுடைய அம்சங்கள் அவர்கள் மத்தியிலே முன்வைக்கப்பட்ட நேரத்திலே, அவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்ட நேரத்திலே அவர்கள் அதனை கேலி கூத்தாக விளையாட்டாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். உலமாக்கள் பயான் பண்ணுகின்றார்கள், குர்ஆனும் சுன்னாவும் எமக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது எமது செயற்பாடும் எமது களியாட்டங்களும் எமது எண்ணங்களும் தான் எமக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தால் அந்த நேரத்திலே அந்த நரகத்தினுடைய அந்த அதாவை சந்திக்க வேண்டி ஏற்படும். அன்பான இஸ்லாமிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனை நான் கூறவில்லை, குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்த தீனுடைய அம்சம் முன்வைக்கப்பட்டால் அதனை எடுத்து நடப்பது, அதனை எடுத்து எமது வாழ்க்கையிலே செயல்படுத்துவது எம் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்லி காட்டுகின்றான், வல்யௌம நன்சாஹும் கமா நசூ லிகாஅ, எங்களுடைய இந்த சந்திப்பை அவன் மறந்து இந்த உலகத்திலே வாழ்ந்தான். மறுமை என்றால் அதை அங்கு பார்த்துக் கொள்ளலாம் என்று அவன் வாழ்ந்துவிட்டு இந்த மறுமையிலே வந்திருக்கின்றான். அவன் எவ்வாறு அந்த உலகத்திலே எங்களை மறந்து வாழ்ந்தானோ அவ்வாறு நாங்கள் இந்த மறுமையிலே அவனை மறக்கடிப்போம், அவனை நாங்கள் மறந்து விடுவோம், அவனை கைவிட்டு விடுவோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது ஊரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முஸ்லிம் பிரதேசம், முஸ்லிம் ஊர். எங்கு திரும்பினாலும் உலமாக்கள், எங்கு திரும்பினாலும் குர்ஆனும் சுன்னாவும் பேசப்படுகின்றது, எங்கு திரும்பினாலும் பள்ளி வாயில்களுடைய உபன்யாசங்கள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் அதனை கேட்டுக்கொண்டும் கூட எமது மனோ இச்சைகளை கட்டுப்படுத்தாமல் எமது மனோ இச்சைகள் சென்ற பிரகாரம் எமது வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டால் அந்த நரகத்தினுடைய அதாபை யாராலும் தட்டிவிட முடியாது. அந்த அதாபை அவர் அனுபவித்தே தீருவார் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே அன்பான இஸ்லாமிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தராவியினுடைய கொள்கைகளை பார்த்தால் பெண்கள் அதிகமானவர்கள் பள்ளிவாயலுக்கு வருகின்றார்கள். ஆனால் ஆண்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் மிகவும் குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றது. வியாபாரம் என்று சொல்கின்றார்கள், குடும்பம் என்று சொல்கின்றார்கள், பெருநாளைக்காக வேண்டி உழைக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய கபரை யோசிக்கின்றார்கள் கிடையாது. ஏனென்று சொன்னால் மனிதனுடைய ஐந்து கட்ட வாழ்க்கையில் மூன்றாவது கட்ட வாழ்க்கையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டு கட்ட வாழ்க்கை எம்மை விட்டும் கடந்து விட்டது. அதுதான் ஆலமுல் அருஹா அர்ஹாம் என்கின்ற ஆலமுல் அருவாஹ் என்கின்ற அந்த ரூமுகளாக நாம் அல்லாஹ்விடத்திலே ஒருங்கிணைத்து இருந்த அந்த இடமாகும். இரண்டாவது இடம் ஆலமுல் அர்ஹாம் என்கின்ற அந்த தாயினுடைய கருவறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கருவறையிலே இருந்து அது இரண்டாவது மனிதனுடைய வாழ்க்கை கட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவது வாழ்க்கை கட்டம் தான் இந்த உலகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆலமு துனியா. இந்த உலகம் என்பது எமது கையிலே தரப்பட்டிருக்கின்றது. இந்த உலகத்தை சரிவர நிறைவேற்றினால் வெற்றி பெறலாம், பிழையாக பயன்படுத்தினால் தோல்வி அடையலாம் என்கின்ற ஒரு தேர்வை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா எமக்கு தந்து ஒரு கேள்விக்குரிய இட்டு எம்மை அனுப்பியிருக்கின்றான். இந்த கேள்விக்குரிய விடையை இந்த உலகத்திலே நாம் தேடாமல் கபரை சந்தித்து விட்டால் அந்த கபரிலே நிம்மதியாக வாழ முடியாது. அவர்களுக்கு அந்த அதாபு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கும். மறுமை உண்டாகும் வரைக்கும் அந்த அதாபு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கும். அதே போன்று மறுமை உண்டாகிவிட்டால் கபர் என்பது ஒரு மனிதனுடைய நான்காவது கட்ட வாழ்க்கையாகும். அதற்கு பின்னால் உள்ள ஐந்தாவது கட்ட வாழ்க்கை தான் ஆகிராவினுடைய வாழ்க்கை. கபரே கபரிலே இருந்து லேசான முறையிலே தப்ப முடியாது. வெறுமனே கபருக்கு சென்றால் நாம் உறங்க முடியாது. அவ்வாறு நாம் உறங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே கஷ்டப்பட வேண்டும், அமல் செய்ய வேண்டும், குடும்பத்தை கவனிக்க வேண்டும் தான், குடும்பத்தை நாம் பராமரிக்க வேண்டும் தான். ஆனால் எமது அமல்களில் குறைபாடு செய்துவிட்டு நாம் குடும்பங்களை கவனித்துக் கொண்டிருந்தால் நாம் நஷ்டப்பட்டு விடுவோம். குடும்பம் வெற்றி பெற்றாலும் நாம் நஷ்டப்பட்டு விடுவோம். எனவே ஆண்கள் இந்த விடயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலாவுடைய குர்ஆனிலே செல்கின்ற பொழுது கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, ஆரம்பமாக உன்னை நீ உன்னுடைய உள்ளத்தை உன்னுடைய நப்சை பாதுகாத்துக் கொள், இதை விட்டும் அந்த நரக நெருப்பை விட்டும் உன்னை பாதுகாத்துக் கொள், அதற்கு பின்னால் உன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்துக் கொள். ஆரம்பமாக குடும்பம் சொல்லப்படவில்லை, மாற்றமான முறையிலே நீ உன்னை பாதுகாத்துக் கொள், அதற்கு பின்னால் உன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க முடியும். என்னென்று சொன்னால் இந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவலைக்கிடமான விடயம் என்னவென்று சொன்னால், வியாபாரம், தொழில், அதே போன்று ஏனைய காரணங்களை சொல்லிக்கொண்டு அவர்களுடைய ஐவேளை தொழுகைகள் அவர்களை விட்டு வீணாக சென்று கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட அந்த நோன்புகள் எந்த காரணமும் சொல்ல முடியாது. தீனிலே மார்க்கத்திலே நோன்பை விடுவதாயின் அதற்கு சில காரணங்களுக்காக வேண்டி விடலாம். அந்த காரணங்கள் சரியாக இருக்க வேண்டும். வெறுமனே நமது வியாபாரத்துக்காக வேண்டி, எமது சந்தர்ப்பத்துக்காக வேண்டி அந்த நோன்பை விட்டமானால் அதற்குரிய தண்டனை கட்டாயம் கிடைத்தே தீரும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போன்று ஒருவர் நோன்பை விடுகின்றார் என்று சொன்னால் அந்த நோன்புக்குரிய பரிகாரம் இருக்கின்றது. அதனை பரிகாரத்தை அந்த உலமாக்களிடத்திலே கேட்டு அதனை சரிவர நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றாவிட்டாலும் அவர் தண்டனைக்குரியவராக மாறிவிடுவார். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது பிரதேசமானது மிகவும் ஒரு காத்தான்குடி பிரதேசத்தில் ஒரு ஓரப்பகுதியில் இருக்கிற பிரதேசம். இந்த பிரதேசத்தை தீனுள்ள, மார்க்கமுள்ள, மார்க்கப்பட்டுள்ள உலமாக்கள், அறிஞர்கள் உள்ள ஒரு பிரதேசமாக மாற்ற வேண்டும் என்பது எமது ஒரு கடமைப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் உள்ளத்திலே ஏற்க வேண்டும். எமது குடும்பத்திலும் ஆலிம்களை, உலமாக்களை, அறிஞர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை பதிக்க வேண்டும். அதே போன்று குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றிய ஒரு நல்லெண்ணம் எமது பிள்ளைகளுடைய உள்ளத்திலே பதிக்கப்பட வேண்டும். எமது மனைவிமார்களுடைய உள்ளத்திலே பதிக்கப்பட வேண்டும். அதே போன்று பெண்கள் அவர்களுடைய கணவர்மாருடைய உள்ளத்திலே தீனுடைய அந்த விடயங்கள் பதிக்கப்பட வேண்டும், பதிய வேண்டும் என்கின்ற விடயத்திலே மிகவும் ஒரு பொறுப்பாக இருந்து செயற்பட வேண்டும் என்பதை நாங்கள் உலமாக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்று சொன்னால் இன்று அவர்களுக்கு மிகவும் ஒரு பராமுகமான முறையிலே அவர்கள் வீடுகளில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இருந்து கொண்டிருந்தால் எந்த அளவுக்கு அவர்களுக்கு தீன் சென்று அடையும்? ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை நாம் தேடி படிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா அவ்வாறு தேடி படிக்கின்றவனுக்கு அவனுடைய கதவை திறந்து கொடுக்கின்றான். வீணான முறையிலே அவனுடைய மன இச்சைக்கு கட்டுப்பட்டு அவன் வாழ்ந்து கொண்டு வாழ்ந்துவிட்டு கபரை சந்திக்க வேண்டும் என்றிருந்தால் அந்த கபரிலே அவன் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் ரமலான் என்பது எமக்கு பல பாடங்களை தந்துவிட்டு சென்றிருக்கின்றது. ரமலானுடைய படிப்பினைகள் பல இருக்கின்றது. அந்த படிப்பினைகளில் ஒன்றுதான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஷைத்தானை விலங்கிடுகின்றான். ரமலான் வந்து விட்டால் மூன்று விடயங்கள். ஒன்று, சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகின்றது, நரகத்தினுடைய கதவுகள் மூடப்படுகின்றது, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள். ஒரு மனிதனுடைய பாவத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அம்சங்கள் இரண்டாகும். அந்த அதிலே ஒன்றுதான் ஷைத்தானுடைய ஊசலாட்டம், இரண்டாவது அந்த மனிதனுடைய மன உச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று, ஷைத்தான் அவனை பலியெடுப்பதற்காக அவனுடைய உள்ளத்திலே அவன் ஒரு ஊசலாட்டத்தை உண்டு பண்ணுவான். இரண்டாவது விடயம், இல்லாவிட்டால் மனிதன் தன்னுடைய மன உச்சையின் பிரகாரம் அவன் பாவம் செய்துவிட்டு செல்வான். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டு விடயங்களும் இல்லாமல் அல்லாஹ்வினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான ஒரு மாதம் தான் அந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் சரிவர பயன்படுத்தியிருக்கின்றோமா என்பதை இந்த இடத்திலே வைத்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல ரமலான்கள் எமது ஆயுளை விட்டு கடந்து செல்கின்றது. அந்த ரமலானை சரிவர நிறைவேற்றியிருந்தால், ஒரு லைலத்துல் கதிரை நாம் சரியாக அடைந்து கொண்டிருந்தால் எண்பது ஆண்டுகள் அதே போன்று ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கிய அந்த நன்மையை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எம்முடைய பட்டோலையில் அள்ளி தருகின்றான். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாம் எமக்கு வருகின்ற அந்த சந்தர்ப்பங்களை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஐவேளை தொழுகைகளை சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றி அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கபரை சந்திக்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய சுபசோபனம் சொல்லப்பட்டவர்களாக நிம்மதியான முறையிலே அந்த மலாய்க்காமார்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.